பாஜகவில் இருக்கும் திராவிட ஏஜெண்ட் விரட்டி அடிப்பு. தேர்தலில் சீட்டு கேட்டு இந்த பக்கமே வரக்கூடாது, செம்ம டோஸ் விட்ட பாஜக தலைமை. வரும் 2026 சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடமே இருக்கும் நிலையில் தேர்தல் களம் அனல் பறந்து கொண்டிருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி உறுதிப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இந்த கூட்டணியில் இன்னும் தேமுதிக, பாமக போன்ற கட்சிகள் கூட்டணியை உறுதிப்படுத்தாமல் இருந்து வருகிறது. இந்த நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் அதிமுக எத்தனை தொகுதிகளில் போட்டியிடும், பாஜக எத்தனை தொகுதியில் போட்டியிடும் என்கிற பரபரப்பு ஒரு பக்கம் நீடித்து வருகிறது. இந்த நிலையில் பாஜகவுக்கு எத்தனை தொகுதி, எந்தெந்த தொகுதி என இன்னும் முடிவு செய்யவில்லை என்றாலும் பாஜகவில் இருக்கும் சிலர் அவர்களுக்கு சாதகமான தொகுதியை தேர்வு செய்து தேர்தல் பணியை மெல்ல தொடங்கிவிட்டனர். இந்த நிலையில் பாஜகவில் இருந்து கொண்டு திராவிட ஏஜென்ட்டுகளாக செயல்படும் திராவிட ஏஜென்ட்டுகள் குறித்து பல திடுக்கிடும் தகவல் பாஜக தலைமையின் கைவசம் இருந்து வருகிறது. இப்படி செயல்படும் திராவிட ஏஜென்ட்டுகள் களத்தில் கட்சியின் வளர்ச்சிக்கும் வேலை பார்ப்பது இல்லை. அவர்கள் மாவட்டத்தைச் சேர்ந்த கட்சி நிர்வாகிகளிடமும் நன்மதிப்பை பெறாமல் அவர்களின் எதிர்ப்புக்கு உள்ளாக கூடியவர்களாகவே இருப்பதாக கள நிலவரம் உணர்த்துகிறது. இதில் உச்சகட்டமாக சொந்த கட்சியை அந்த மாவட்டத்தைச் சேர்ந்த திமுக அமைச்சரிடம் அடகு வைப்பது போன்று, திமுக அமைச்சர்களிடம் பேக்கரி டீலிங் போன்று எனக்கு தேவையானதை நீங்கள் செய்து கொடுத்தால் நான் மட்டுமில்லை, இந்த மாவட்டத்தில் உள்ள பாஜகவினர் யாரும் உங்களை எதிர்த்து அரசியல் செய்யாமல் பார்த்து கொள்கிறேன் என்று பாஜகவில் இருந்து கொண்டு உள்ளூர் திமுக அமைச்சர்களிடம் அண்டர் டீலிங் அரசியல் செய்து வருகின்றவர்களை தான் திராவிட ஏஜென்ட் என்று அழைக்கப்பட்டு வருகிறார்கள். இப்படி சொந்த மாவட்டத்தில் இருக்கும் திமுக அமைச்சர்களை எதிர்த்து அரசியல் செய்ய மாட்டார். சொந்த கட்சி நிர்வாகிகள் மத்தியில் வெறுப்பை பெறக்கூடியவராக இருப்பார். ஆனால் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் யார் கை காலில் விழுந்தாவது சீட் வாங்கிட்டு வருவதும் கட்சி நிர்வாகிகளும் கட்சி தலைமை வேட்பாளரை அறிவித்து விட்டது, கட்சிக்காக வெற்றி பெற உழைப்போம் என தேர்தல் பணியாற்றுவார்கள். ஆனால் அதற்கெல்லாம் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் வாய்ப்பில்லை என உறுதி செய்கிறது பாஜக டெல்லி வட்டாரங்கள். கடந்த 2 மாதத்திற்கு முன்பே திமுக அமைச்சர்களிடம் திரைமறைவில் தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கும் பாஜகவில் இருக்கும் திராவிட ஏஜென்ட் பட்டியல் டெல்லி பாஜக தலைமையிடம் சென்றிருக்கிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் இருக்கும் ஒரு திராவிட ஏஜென்ட் அவர் சொந்த மாவட்ட கட்சி நிர்வாகிகள் மட்டுமின்றி மாநில அளவில் உள்ள மூத்த தலைவர்கள் மத்தியிலும் முரண்பட்டு இருக்கக்கூடியவர். அவருக்கு மாவட்ட அளவில் மட்டுமில்லை, மாநில அளவிலும் கட்சிக்குள் மரியாதை இல்லை. இப்படி இருக்கையில் தனக்கு இருக்கும் டெல்லியில் உள்ள தொடர்பை வைத்து வரும் சட்டசபை தேர்தலில் போட்டியிட சீட் வாங்கிவிடலாம் என டெல்லியில் உள்ள முக்கிய பாஜக தலைவரை அணுகியிருக்கிறார் அந்த திராவிட ஏஜென்ட். அதாவது ஒரு சட்டசபை தொகுதியை குறிப்பிட்டு இந்த தொகுதியில் வேலை செய்கிறேன், எனக்கு நீங்க தான் அந்த தொகுதியில் போட்டியிட சீட் வாங்கி தரணும் என கேட்டிருக்கிறார் அந்த திராவிட ஏஜென்ட். அதற்கு டெல்லியில் உள்ள அந்த முக்கிய பாஜக தலைவர் 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பின்பு உங்கள் சொந்த மாவட்டத்தைச் சேர்ந்த திமுக அமைச்சருக்கு எதிராக நீங்கள் எத்தனை ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தி இருக்கிறீர்கள்? அந்த திமுக அமைச்சருக்கு எதிராக எத்தனை பேட்டி கொடுத்திருக்கிறீர்கள்? அந்த திமுக அமைச்சருக்கு எதிராக எத்தனை அறிக்கை வெளியிட்டு இருக்கிறீர்கள் என கேட்க, அதற்கு பதில் சொல்ல முடியாமல் திகைத்து நின்ற அந்த திராவிட ஏஜென்ட்டிடம் உங்க மொத்த டேட்டாவும் கட்சி தலைமை கவனத்திற்கு வந்துருச்சு, இந்த லட்சணத்துல உங்களுக்கு என்ன சப்போர்ட் செய்ய சொல்றீங்க என டெல்லியில் இருக்கும் அந்த பாஜக முக்கிய தலைவர் சீட் கேட்டு அணுகிய அந்த திராவிட ஏஜென்ட்டை செம்ம டோசு விட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.
உங்கள் Dinaseval.